ரயில்வே பொறுத்தளவில் உள்ளே வந்துட்டிங்கனாலே உங்களுக்கு எல்லா இதுவும் ஒரு பெருமைக்காக இல்லை, அந்த டிபார்ட்மெண்ட் ஆர்ஆர்பி ரயில்வே டிபார்ட்மெண்ட்டை பொறுத்தவரை நிறைய சலுகைகள் இருக்குது. மற்ற டிபார்ட்மெண்ட் பொறுத்தவரை முதல்ல பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபேமிலி பாஸ் ட்ரெயினில் வந்து இந்தியா ஃபுல்லாக நீங்கள் ஃப்ரீயாக போய்க்கலாம். பாஸ்ன்னு கொடுத்துருவாங்க. ஏசி பாஸாக இருக்கட்டும், first class A C, second class A C, third class A C, sleeper coach, இதுலேருந்து உங்கள் உங்கள் ஃபேமிலி எல்லாருக்குமே ஃப்ரீ பாஸ் உண்டு ட்ரெயினில் போகிறதுக்கு. அதுக்கப்புறம் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகளுக்கு, அதாவது ரெண்டு குழந்தைகள் எலிஜிபிலிட்டி உண்டு உங்கள் எல்லா சலுகைகளும் பெறதுக்கு. ரெண்டு குழந்தைகள் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஃபீஸு எல்கேஜிலேருந்தே உங்கள் பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் வந்து ரயில்வே கொடுத்துருவாங்க. நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தா கூட அந்த ஸ்கூலில் நீங்கள் ஃபோனை போய்ட்டு வாங்கிட்டு வந்தால் போதுமானது தான். இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரயில்வே ஸ்கூல் ரயில்வேலேருந்து ஸ்கூல் ஃபீஸ் வந்து இருபத்தி ஏழாயிரம் ஒரு குழந்தைக்கு கொடுக்குறாங்க. ஏப்ரல் மாதம் நீங்கள் போன ஃபீட்டை கொடுத்துட்டிங்கன்னா மே மே ஜூன் சாரி மே மாதம் கொடுத்தீங்கன்னா ஜூன் மாதம் உங்கள் சேலரிலே அந்த ஒரு குழந்தைக்குனா இருபத்தேழாயிரம், ரெண்டு குழந்தைக்குன்னா ஐம்பத்தி நாலாயிரம் உங்கள் சேலரியோட கிரெடிட் ஆயிரும். இந்த ஒரு ஃபெசிலிட்டி வேறு டிபார்ட்மெண்ட்டில் இல்லை, இருக்கான்னு அப்படி இருந்தால் ஓகே. ஏன்னா வேறு இதில் ஸ்கூல் ஃபீஸு காலேஜ் படிக்கிற வரைக்கும் இந்த ஃபெசிலிட்டி பிள்ளைங்களுக்கு உண்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரயில்வே ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்கன்னா ரயில்வே எம்ப்ளாய்க்குன்னு தனியாக ரயில்வே ஹாஸ்பிட்டல் இருக்குது. வேறு யாருக்கும் அங்கே அலௌடு கிடையாது. உங்களை உங்கள் ஃபேமிலிக்கு மட்டும் ரயில்வே ஹாஸ்பிட்டல் எல்லா ஸ்பெசிலிட்டி, மல்டி ஸ்பெசிலிட்டி நிறையா உண்டு, எல்லாத்துமே உண்டு. சப்போஸ் அங்கே அந்த டைமில் அந்த ஸ்பெசிலிட்டி இல்லைன்னா கூட பக்கத்தில் இருக்க பிரபலமான மருத்துவமனையில் நீங்கள் போய் மருத்துவம் பார்த்துக்கலாம். அதுக்கான ஃபீஸையும் நம்ம ரயில்வேயே கொடுத்துரும். ஸோ அந்த ஒரு மிக ஸ்பெசிலிட்டி. ஒரு மனுஷனுக்கு முக்கியமான தேவை வந்து போக்குவரத்து, அதுக்கப்புறம் வீடு, அதுக்கப்புறம் மருத்துவ செலவு, இதுதான் முக்கியம். இந்த மூணையுமே ரயில்வே வந்து கொடுத்துருது. ரயில்வே கோட்ரஸாக இருக்கட்டும், கோட்ரஸ் கொடுத்துருது. அதுக்கப்புறம் போனஸ், ரயில் அதை பார்த்தீங்கன்னா ரயில்வே ஊழியருக்குன்னு வந்து போனஸ் தனியாக கொடுப்பாங்க, எழுபது நாள் சம்பளம் அப்படின்னு கொடுப்பாங்க. ஸோ அது ஒரு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டே நம்ம சொல்லலாம். இந்த மாதிரி நிறையா இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா பென்ஷன் ஸ்கீம் அந்த மாதிரி கொண்டு வராங்கன்னு சொல்கிறாங்க. இன்னும் யூ இப்போ நியூ பென்ஷன் ஸ்கீம் வந்து யூபிஎஸ்ன்னு மாறி இருக்குது. அது ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் வர்றதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் இருக்கலாம். இன்னும் சில காலங்கள் நிறையா ஆட்சியாளர்கள் வருவாங்க, அதை எப்படி பார்க்குறாங்கன்னு தெரியல. ஸோ நிறையா ஃபெசிலிட்டி இருக்குது. ஸோ கண்டிப்பாக நம்ம தமிழக இளைஞர் எல்லாரும் கண்டிப்பாக நீங்கள் ஆர்ஆர்பி எக்ஸாமை எழுதி அட்டன் பண்ணி கண்டிப்பாக உள்ளே வாங்க. இப்போ என்னுடைய பார்த்தீங்கன்னா நானே முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் என் லைஃபே கொஞ்சம் மாறிடுச்சு. முன்னாடிலாம் நான் சொன்னல ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டே இருந்தேன். அப்போ ஒய்ஃபும் ஒர்க் பண்ணாங்க ஸ்கூலில், ப்ரைவேட் ஸ்கூல்லாம் டீச்சராக. ரெண்டு பேர் இன்கம் வந்துமே எங்களால் ரன் பண்ணுறது ஃபேமிலி ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் ரெண்டு ஒரு குழந்தை ஆகிட்டு அவங்க இப்போ வீட்டில் பார்த்துட்டு இருக்காங்க, வேலைக்கு போகல. இப்போ நான் ஒரு ஆள் சமாளிக்கிற அளவுக்கு எனக்கு வந்துருச்சுன்னா உங்களுக்குன்னு ஒரு ப்ரைவேட் ஜாபுக்கும் ஒரு கவர்மெண்ட் ஜாபுக்கும் என்ன உள்ள வித்தியாசம் அப்படின்னா ஒரு ஜாப் செக்யூரிட்டி உண்டு, எப்படியோ நம்ம வாழ்க்கை ஓடிரும் அப்படின்னு ஒரு உண்டு.